யூபிஎஸ்சி எக்ஸாமுக்குமே நம்ம ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணுமே காண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், மெயின்ஸை பொறுத்த மட்டும் நீங்கள் எல்லா பேப்பருமே தமிழில் அட்டன் பண்ணிக்கலாம். Indian corporate law service group A இந்த மாதிரி கிட்டத்தட்ட உங்களுடைய கனவு ஐஏஎஸ், ஐபிஎஸ், IFS, IRS இது போன்ற ஒரு உயர் பதவியில் உங்களுடைய கனவு இருக்கு அப்படின்னா அதுக்கு தேவையான அந்த எக்ஸாம் இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை காண்டக்ட் பண்ணக்கூடிய எக்ஸாம் என்ன அப்படின்னா யூபிஎஸ்சி, அதாவது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன். நம்ம டிஎன்பிஎஸ்சி போர்டு எப்படி நம்ம ஸ்டேட்டுக்கு வந்து ஒரு எக்ஸாமினேஷன் காண்டக்ட் பண்ணுறாங்களோ அதே மாதிரி ஓவரால் இந்தியா ஃபுல்லாக நம்ம யூபிஎஸ்சி போர்டு வந்து எக்ஸாம் காண்டக்ட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ நிறைய பேருக்கு இந்த யூபிஎஸ்சியை பற்றி தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு மட்டும் தெரியாமல் இருக்கும். அதே மாதிரி இந்த எக்ஸாமை பொறுத்த மட்டும் நிறையா படிக்கணும், பைசா வந்து நிறையா வேணும், அப்படி இருந்தால் மட்டும்தான் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு மித் இருக்கு. அப்படி எதுவுமே கிடையாது. நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு எப்படி நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணுறோமோ அதே மாதிரி கொஞ்சம் இன்னும் எஃபர்ட் போட்டு படித்தோம் அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணலாம். ஓகே, ஸோ அதுக்கு தேவையான எல்லா குவாலிஃபிகேஷனுமே வந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்ககிட்ட வந்து அவைலபிளாக இருக்கும். என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் ரெகுலர் அப்படி இல்லைன்னா கரஸ்பாண்டில் ஒரு டிகிரி டிகிரி முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எக்ஸாமுக்கு எலிஜிபிள். ஓகே சார், நான் வந்து கரஸ்பாண்டில் டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னா எலிஜிபிள் தான். நான் வந்து ரெகுலராக ஒரு டிகிரி முடிச்சிருக்கேன் அப்படின்னாலுமே எலிஜிபிள் தான். Any degree eligible. Okay, so மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இருபத்தி ஒரு வயசுல இருந்து பர்டிகுலரா ஒரு ஏஜ் கொடுத்துருக்காங்க, தேர்ட்டி டூ தேர்ட்டி த்ரீ வரைக்குமே இருக்கு. அந்த ஏஜுக்குள்ள நீங்க வந்து இருந்தீங்க அப்படின்னா இன்னும் பெட்டர். ஓகேவா? ஸோ அதை பத்தியுமே நீங்க வந்து எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் ஆக வேண்டாம். ஸோ நேற்றைய வீடியோவில் நம்ம வந்து சொல்லியிருந்தோம், இன்னைக்கு யூபிஎஸ்சி அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி. அதே மாதிரி இப்போ ஒரு ஒன் ஹவர் தான் ஆச்சு நோட்டிஃபிகேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணி, அதுக்குள்ளேயுமே நம்ம வந்து வீடியோ வந்து மேக் பண்ணிட்டு இருக்கோம். சேம் டைம் நம்ம டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இது எப்படி நம்ம ஃப்ரீயாகவே காண்டக்ட் பண்ணுறோமோ அதே மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாமுக்குமே நம்ம ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ மூணுமே காண்டக்ட் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் வந்து கேட்கலாம், நான்லாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமினேஷனுக்கே ப்ரிப்பரேஷன் பண்ணது கிடையாது, நான் எப்படி யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் பண்ணாத விஷயத்த மற்றவங்க பண்ணுறாங்க, அதனால அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. மற்றவங்க பண்ணாத விஷயத்த நீங்க பண்ணுனீங்க அப்படின்னா நீங்க லைஃப்ல சக்ஸஸ்ஃபுல்லா இருப்பீங்க. எல்லாருமே வந்து குரூப் ஃபோர்ல வந்து முட்டி மோதி நிற்கிறத விட டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் இந்த மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம் இதுக்கு நம்ம போட்டி போட்டோம் அப்படின்னா நம்மளுடைய நிலைமை வந்து டோட்டலாக வந்து மாறும். நீங்க வந்து கேட்கலாம், சார் நான் வந்து ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு, எனக்கு வந்து தமிழே வந்து குறையாதான் வரும், அதே மாதிரி இங்கிலீஷ் வந்து எனக்கு கம்ப்ளீட்டாகவே வராது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ஃபீல் பண்ண வேண்டாம். யூபிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த மட்டும் நம்ம ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் மொத்தம் ரெண்டு பேப்பர் உண்டு, பேப்பர் ஒன், பேப்பர் டூ. இந்த ரெண்டு எக்ஸாமுமே இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் மட்டும்தான் இருக்கும். அதே மாதிரி நமக்கு அப்ஜெக்டிவ் டைப் தான். நான் ஒரு கொஸ்டின் நாலு ஆப்ஷன் இருக்கும், அதில் கரெக்டான ஆன்சரை நம்ம சூஸ் பண்ணோம் அப்படின்னா ஓகே, நம்ம வந்து ஜஸ்ட் பாஸ் பண்ணால் போதும் அந்த ரெண்டு பேப்பர்லையுமே. ஓகேவா? அதே மாதிரி மெயின்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு எப்படி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமினேஷனுக்கு நாலு பேப்பர் இருக்கோ அதே மாதிரி இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒம்பது பேப்பர் வந்து அவைலபிளாக இருக்கு. அதுல ரெண்டு பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி பேப்பர் மட்டும்தான். ஓகேவா? அந்த எலிஜிபிலிட்டி பேப்பர்ல நீங்க கிளியர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதமுள்ள ஏழு பேப்பர் வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கக்கூடியதா அவைலபிளா இருக்கு. ஓகே, ஸோ இது வந்து ஒரு பேசிக்கான கான்செப்ட். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அதே மாதிரி சார் நான் வந்து ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டு, எனக்கு வந்து இங்கிலீஷ் வந்து ரொம்பலாம் வந்து வராது, கொஞ்சம் தெரியும், நான் ரீட் பண்ணுவேன், அந்த மீனிங் மட்டும் எனக்கு தெரியும், அது மட்டும் போதுமானது. ஓகே, அதே மாதிரி ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் நீங்க இங்கிலீஷ்ல அட்டன் பண்ணிக்கலாம். ஆனா மெயின்ஸை பொறுத்த மட்டும் நீங்க எல்லா பேப்பருமே தமிழ்ல அட்டன் பண்ணிக்கலாம். நீங்க வந்து கேட்கலாம், சார் கொஸ்டின் வந்து இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில மட்டும்தானே இருக்கும், நம்ம எப்படி ஆன்சர் வந்து தமிழ்ல ப்ரெசென்ட் பண்ண அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். உங்களுடைய தாய்மொழி என்னவோ அந்த இதுலயே வந்து நீங்க ப்ரெசென்ட் பண்ணிக்கலாம். ஆனா நீங்க ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய அந்த ஆன்சர் ஸ்கிரிப்ட் வந்து தெளிவா வந்து இருக்கணும். ஓகேவா? ஸோ இதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி நீங்க நிறைய பேர் கேட்டீங்க, சார் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமே இங்கிலீஷ்ல மட்டும்தான் படிச்சா பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. அப்படிலாம் கிடையாது. Union Public Service Commission exam, அதே மாதிரி டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாமினேஷன், இந்த ரெண்டு எக்ஸாமுமே நம்ம தமிழ்ல அப்ரோச் பண்ண முடியும். ஓகே, இந்த அப்ரோச் மைண்ட் வந்து நமக்குள்ள ஃபர்ஸ்ட் இருக்கணும். அதாவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்குள்ள இருந்துச்சே அப்படின்னா ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். ஓகே, மற்றவங்க சொல்றத நீங்க போட்டு குழப்பாம உங்களுக்குன்னு சொல்லி உங்களுடைய கனவுக்காக நீங்க போராடுதீங்க அப்படின்னா நீங்க தான் வந்து வின் பண்ண முடியும். சரியா? ஸோ நான் வந்து சொல்லிட்டேன், நோட்டிஃபிகேஷன் வந்து இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்னைய டேட்ல வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணக்கூடிய லாஸ்ட் டேட் என்ன அப்படின்னா பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது பிப்ரவரி மாதம் பதினோராம் தேதி ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் கூட இந்த அப்ளிகேஷன் வந்து முடியுது. அதுக்கு முன்னக்கூட்டியே நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு என்னால் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இந்த பதவிகளில் அமர முடியும் அப்படின்னு தன்னம்பிக்கையோட நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாம் வந்து அப்ரோச் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் அப்ளை பண்ணுங்க, அதுக்கப்புறமா சிலபஸ் என்ன, அந்த சிலபஸை நம்ம எப்படி படிக்கணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, மெயின் எக்ஸாமுக்கான அந்த ஒன்பது பேப்பரை வந்து நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஃபுல் டீட்டெயில் வீடியோ நான் நெக்ஸ்ட் வீடியோ தொகுப்பில் தருவேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். Okay, so next exam date என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா இருபத்தி ஐந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட ஒரு த்ரீ மந்த் இருக்கு. இந்த த்ரீ மந்த்ல நம்ம ப்ரிலிம்ஸ் பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபோக்கஸ்டாக படிச்சீங்கன்னா ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். ஓகே, அதே மாதிரி இந்த யூபிஎஸ்சி எக்ஸாமை பொறுத்த மட்டும் Union Public Service Commission overall India ஃபுல்லாக நீங்கள் பதவியில் அமரலாம். அப்போ இரு இருபத்தி மூணு போஸ்டிங் வந்து அவைலபிளாக இருக்கு. அந்த இருபத்தி மூணு போஸ்டிங் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் போஸ்டிங் நம்ம எல்லாருக்குமே தெரியும். என்ன போஸ்டிங்காக இருக்கும் நம்ம எல்லாமே திங்க் பண்ணுவோம், ஐஏஎஸ், இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ். அதாவது ஒரு மாநிலம் இருக்கு அப்படின்னா அங்க உயர் பதவியில் இருக்கக்கூடிய செக்ரட்டரி அவங்க ஐஏஎஸ் ரேங்க் தான். அதே மாதிரி அந்த மாநிலத்துல ஒரு மாவட்டம் இருக்கு அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உயர் பதவி என்ன அப்படின்னா ஐஏஎஸ், அதுக்கு அடுத்தபடியா ஐபிஎஸ். அப்போ ரெண்டாவது ரேங்க் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஐஏஎஸ், ரெண்டாவது வந்து Indian foreign service. So foreign சர்வீஸ்னா என்ன? நம்ம இந்தியா இருக்கு, அதே மாதிரி பாகிஸ்தான் இருக்கு, சீனா இருக்கு, ரஷ்யா இருக்கு. அப்புறம் இந்த மாதிரி ஒரு சில நாடுகள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம சர்வீஸ் பண்ற மாதிரி இருக்கும். நம்ம இந்திய நாட்டுக்குள்ள சர்வீஸ் பண்ணுவோம், அது போக எம்பசின்னு சொல்லுவோம், அங்கேயுமே வந்து சர்வீஸ் பண்ற மாதிரி இருக்கும். அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ஐஏஎஸ், ரெண்டாவது ஐஎஃப்எஸ், மூணாவது ஐபிஎஸ், நாலாவது Indian Audit and Account Service Group A, அதே மாதிரி Indian Civil Account Service Group A, next Indian Corporate Law Service Group A. இந்த மாதிரி கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணு ரேங்க் வந்து அவைலபிளாக இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது என்ன அப்படின்னா மேக்சிமம் வந்து ஐஏஎஸ் தெரியும், அதுக்கப்புறமா வந்து ஐபிஎஸ் தெரியும், அதுக்கப்புறமா வந்து ஐஆர்எஸ் தெரியும், இந்த மாதிரி தெரியும். ஆனால் இது இது போக நிறைய உயர் பதவிகள் இருக்கு. இந்த பதவிகளில் நீங்க பணி பணியில் சேர்ந்தீங்க அப்படின்னா அதனுடைய லைஃப் ஸ்டைலே வந்து டோட்டலாக மாறும். நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, யூபிஎஸ்சி எக்ஸாம் கிளியர் பண்ணிட்டு ஒரு மாவட்டத்தில் நீங்கள் ஒரு ஐஏஎஸ்ஸாக வாரீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுவாங்க, அந்த மாவட்டத்தில் நீங்கள் எவ்வளவோ பெரிய மாற்றங்களை வந்து கொண்டு வரலாம். அதே மாதிரி நிறைய பேர் டிகிரி படித்து முடிச்சுட்டு எஸ் எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருப்பீங்க. அந்த எஃபோர்ட்டை நீங்க யூபிஎஸ்சி எக்ஸாமுக்கு போட்டீங்க அப்படின்னா ஈஸியா ஒரு எஸ்பி ஆயிடலாம். ஒரு எஸ்பி அப்படின்னு பார்க்கும்போது சூப்பரண்டா போலீஸ் ஒரு மாவட்டத்துல ஹெட்டே அவங்க தான். அந்த எஸ்பிக்கு கீழே ஏஎஸ்பி, டிஎஸ்பி, அதுக்கப்புறமா வந்து நிறைய ரேங்க் வந்து வராங்க. இவங்க எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரே பவர் என்ன அப்படின்னா எஸ்பி. அப்போ அதையுமே வந்து இந்த இதுல வந்து ஐபிஎஸ் ரேங்க்ல வந்து இருக்கு. நீங்க யூனிஃபார்ம் போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹை ரேங்கா வந்து முடிவு பண்ணுங்க. அதை விட்டுட்டு டிகிரி முடிச்சுட்டு இந்த கிரேட் டூ பிசி எஸ்ஐலாம் வந்து திங்க் பண்ணாதீங்க. நீங்க திங்க் பண்றது ஓகே தான், தற்சமயத்துக்கு அது வந்து ஓகே தான் இருக்கும். பட் இருந்தாலுமே ஒரு எஸ்பி ரேங்குன்னு போகும்போது ஈஸியா வந்து நம்ம லைஃப் ஸ்டைல வந்து டோட்டலா மாறும். ஓகே, ஸோ இருபத்தி மூணு போஸ்டிங் இருக்கு. அதை பத்தி நான் டீட்டெயிலாக அடுத்த வீடியோ தொகுப்புல வந்து தரேன். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரிலிம்ஸ் ப்ரிலிம்ஸை பொறுத்த மட்டும் paper one, paper two. So paper ஒன்னை பொறுத்த மட்டும் ஜென்ரலாக வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஜென்ரல் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா முக்கியமாக வந்து கரண்ட் ஈவெண்ட்ஸ், அதே மாதிரி நேஷ்னல் அண்ட் இன்டர்நேஷ்னல் இம்பார்ட்டன்ஸ், அதாவது நடப்பு நிகழ்வுகள், அதே மாதிரி நம்ம இந்தியாவுக்கும் வெளியுறவு வெளிநாடுக்கும் உள்ள உறவு முறைகள் என்ன அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். அதே மாதிரி history of India national movement, நம்ம இந்தியாவை பற்றியும் அதே மாதிரி இந்திய வரலாறு பற்றியும் நேஷனல் இந்தியா மூவ்மெண்ட் அதை பற்றியுமே நம்ம படிக்க போகிறோம். நம்ம குரூப் ஒனுக்கு எப்படி படிக்கமோ அதே மாதிரி படிப்போம், கொஞ்சம் இன்டெப்த்தாக படிக்கிற மாதிரி இருக்கும். இது போக Indian and world geography, physical, social, economic geography, Indian India and world world லெவலில் நம்ம படிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து பேப்பர் ஒன்று. பேப்பர் டூவை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா கம்ப்ரஷன், அதே மாதிரி interpersonal skills including communication skill, logical reasoning and analytical ability, decision making, problem solving, general mental ability. இதில் வந்து பார்க்கும்போது கிராமர் அண்ட் மேத்தமெட்டிக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. இந்த கிராமர் மேத்தமெட்டிக்ஸ் வந்து எதுக்கு அப்படின்னா நம்ம ஒரு ஐஏஎஸ் ஆக போகிறோம். ஐஏஎஸ் ஆகிட்டோம் அப்படின்னா நமக்குன்னு சொல்லி நிறைய கமிட்மெண்ட் வந்து இருக்கும். நிறைய கமிட்மெண்ட்னா ஒரு மாவட்டத்தில் வந்து ஏகப்பட்ட பிரச்சனை இருக்கு. அப்போ அது எல்லாத்தையுமே நம்ம எப்படி அப்ரோச் பண்றோம், ஒரு ப்ராப்ளம் நம்ம எப்படி சால்வ் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு பேசிக்கான ஒரு இதுதான். நம்ம டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு எப்படி சிக்ஸ் டு டுவெல்த் வரைக்குள்ள ஸ்டேட் கவர்மெண்ட் புக்கை படிக்குமோ அதே மாதிரி யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எக்ஸாமுக்கு நம்ம படிக்க வேண்டியது என்சிஆர்டி புக்கை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவையான N C E R T book six to twelfth வரைக்கும் புக்ஸு, அந்த புக்கில் நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம தருவோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரிலிம்ஸ். ஸோ மெயின்ஸை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட ஒம்பது பேப்பர் இருக்கு. இந்த ஒம்பது பேப்பரில் ஃபர்ஸ்ட் ரெண்டு பேப்பர் வந்து எலிஜிபிள் பேப்பர். அந்த ரெண்டு எலிஜிபிள் பேப்பர்லுமே கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் பேப்பர் முந்நூறு மார்க்கு, செகண்ட் பேப்பர் முந்நூறு மார்க்கு. ஒரு ஆவரேஜான மார்க் எடுத்தீங்க அப்படின்னா அந்த எலிஜிபிள் பேப்பரை கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இதில் வந்து நீங்கள் கேட்கலாம், சார் அது வந்து கஷ்டமா இருக்குமா ஈஸியாக இருக்குமான்னு கேட்கலாம். எந்த ஒரு எக்ஸாமுமே வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. நம்ம படித்து அதை ஒன்ஸ் அப்ரோச் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸி. நம்ம சிலபஸை பார்க்காம, ப்ரீவியஸ் கொஸ்டினை பார்க்காம, அப்ளையே பண்ணாம, எந்த ஒரு ஸ்டெப்புமே எடுக்காம இருந்தோம் அப்படின்னா அது லாஸ்ட் வரைக்குமே கஷ்டம் தான். ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ எலிஜிபிள் பேப்பரை பொறுத்த மட்டும் ஒரு மேட்டர் கிடையாது. நம்ம எழுதணும் அப்படின்னா பாஸ் பண்ணிடலாம். படிச்சு படிச்சு எழுதணும் பாஸ் பண்ணிடலாம். ஓகே, அடுத்து மெயின் பேப்பர். இந்த ஏழு பேப்பரோட மதிப்பெண்கள் தான் வந்து நம்மளுடைய வெற்றியை வந்து தீர்மானிக்கி. அப்போ paper one paper one paper two இதை நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். பேப்பர் ஒன்னை பொறுத்த மட்டும் பேப்பர் ஒன் பேப்பர் டூ ரெண்டுமே ஜென்ரல் ஸ்டடீஸ். அப்போ என்னன்னா Indian heritage and culture, History and geography of the world and society இதை பற்றி படிக்கணும். அடுத்து பேப்பர் த்ரீயை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தோம் அப்படின்னா governance, constitution, polity, social justice and international relationship இதை பற்றி படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து பேப்பர் த்ரீயை பொறுத்த மட்டும் technology, economic development, biodiversity, environmental security and disaster management இதை பற்றி படிக்க போகிறோம். அடுத்து பேப்பர் ஃபைவை பொறுத்த மட்டும் எத்திக்ஸ், இன்டெகிரிட்டி அண்ட் ஆப்டிடியூட் படிக்க போகிறோம். பேப்பர் சிக்ஸ்த்து செவன்த்தை பொறுத்த மட்டும் கவர்மெண்ட் ஸ்ட்ரீம்ஸ் ஒர்க், அதாவது work boards which reflects gender balanced and women candidate encourage to apply. So இதை பற்றி படிக்க போகிறோம். அப்போ இந்த டாபிக் எல்லாமே நம்ம பார்த்துருப்போம் அப்படின்னா கண்டிப்பாக பார்த்துருப்போம். நீங்கள் T N P S C group one exam syllabus எடுத்து பாருங்க. பாலிட்டி, ஹிஸ்ட்ரி, எத்திக்ஸு, அப்புறம் சயின்ஸு, இது எல்லாமே வந்து பேசிக்காக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த பேசிக்கை தாண்டி இன்டெப்த்தாக படிக்கக்கூடியது என்ன அப்படின்னா யூபிஎஸ்சி எக்ஸாம். ஓகேவா? ஸோ நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, பயிற்சி எடுக்கீங்க அப்படின்னா ஈஸியாக இந்த எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணிடலாம். அப்போ இந்த ஏழு பேப்பரும் சேர்த்து டோட்டல் மார்க் என்ன அப்படின்னா ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பது மதிப்பெண்கள் வந்து வருது. அதாவது தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி மதிப்பெண்கள் வந்து வருது. இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸி, படிக்கல அப்படின்னா கஷ்டம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், ஒரு விஷயத்த மற்றவங்க பண்ணாத விஷயத்த நீங்க பண்றீங்க அப்படின்னா நீங்க வெற்றியாளர். நீங்க பண்ணாத விஷயத்த மற்றவங்க பண்றாங்க அப்படின்னா அவங்க வெற்றியாளர். ஓகேவா? குரூப் ஃபோர்ல முட்டி மோதி நிற்கிறத விட குரூப் ஒன் எக்ஸாம், அதாவது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம், அதே மாதிரி யூபிஎஸ்சி எக்ஸாம், இந்த எக்ஸாம் நீங்க எஃபர்ட் போடுறீங்க அப்படின்னா நீங்க தான் வந்து சக்சஸ்ஃபுல். ஓகேவா? அடுத்து ப்ரிலிம்ஸ் கிளியர் ஆயிருச்சு, மெயின்ஸ் கிளியர் ஆயிருச்சு. அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னா இன்டர்வியூ. இந்த இன்டர்வியூமே வந்து நீங்க தமிழ்ல அப்ரோச் பண்ணலாம். நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி மெயின் எக்ஸாமுக்கு எப்படி கொஸ்டின் பிளஸ் ஆன்சர் நமக்கு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தில இருந்தாலுமே நம்ம ஆன்சர் வந்து தமிழ்ல கொடுக்க முடியுதோ, அதே மாதிரி இன்டர்வியூ சேம்பர்ல தமிழ் பர்சன் வந்து யாராவது இருப்பாங்க. ஸோ நம்ம லாங்குவேஜ் என்னவோ அந்த லாங்குவேஜ்ல நம்ம அவங்க கேட்குற கொஸ்டினை நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு அந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சரை தமிழ்ல கொடுக்கும் அப்படின்னா அதை அவங்க அப்ரிசியேட் பண்ணுவாங்க. சரியா? ஸோ இதுவுமே வந்து ரொம்ப ஈஸி தான். ஸோ நீங்க ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணுனீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸி. முயற்சி பண்ணாம நீங்க ஈஸியா வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க ரொம்ப கஷ்டமா இருக்கு, இவ்வளோ பேப்பர் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நீங்க மலைச்சி போய் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு உங்க கூட இருந்தவங்க யாராவது ஒருத்தர் ஐஏஎஸ்ஆவோ ஐபிஎஸ்ஆவோ ஐ ஐஆர்எஸ்ஆவோ வருவாங்க. அப்போ நான் படிச்சிருக்கலாம், நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அந்த ஃபீல் வரக்கூடாது அப்படின்னா படிங்க, பயிற்சி எடுங்க, ஃபர்ஸ்ட் முயற்சி பண்ணுங்க. நீங்க முயற்சி பண்ணிட்டீங்க அப்படின்னாலே தாராளமா பயிற்சி எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. நீங்க பயிற்சி எடுத்தீங்க அப்படின்னாலே தாராளமா எக்ஸாம் கிளியர் பண்ணிடலாம். ஸோ பணியிலுமே வந்து அமரலாம். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ், இன்டர்வியூ இந்த மூணு ஸ்டேஜுக்குமே நாம எஸ்எஸ்ஆர்ஐஎஸ் எஜுகேஷன் மூலமா ஃப்ரீயாகவே வந்து இங்கிலீஷ் அண்ட் தமிழில் வந்து கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இனி வரக்கூடிய நாட்களில் ப்ரிலிம்ஸ், மெயின்ஸ் இது எல்லாத்துக்குமே சேர்த்து நம்ம பயிற்சி வந்து கொடுக்க போகிறோம்.
யூபிஎஸ்சி எக்ஸாமில் பாஸ் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய மாணவ மாணவிகள் தாராளமாக நம்ம அகாடமி யூஸ் பண்ணி படிச்சுக்கலாம். அதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ தொகுப்புல என்னென்ன போஸ்டிங் இருக்கு, நம்ம எப்படி படிக்கணும், சிலபஸை எப்படி நம்ம கவர் பண்ணணும், என்சிஆர்டி புக்கை வந்து நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரியுமே நான் வந்து சொல்லுவேன். சேம் டைம் மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் கொஸ்டின் பேட்டர்ன் வந்து நம்ம எப்படி ப்ரெசன்டேஷன் கொடுக்கணும், அதை எப்படி நம்ம அப்ரோச் பண்ணணும், என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக நான் அடுத்த ஒரு வீடியோ தொகுப்புல வந்து தருவேன். அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி நீங்களே திங்க் பண்ணி பாருங்க, T N P S C group one exam pass பண்ணி இப்போ டிசியாவோ டிஎஸ்பியாவோ இருப்பாங்க. அவங்கள போய் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து யூபிஎஸ்சி எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் பண்ணினேன், அது எனக்கு கிடைக்கல, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன் எக்ஸாம் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணினேன் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம எண்ணங்கள் உயர்வா இருக்கும்போது அதுல தடுக்கி விழுந்தோம் அப்படின்னா அடுத்த உள்ள பதவி வந்து நமக்கு கிடைக்கும். அப்போ நீங்க ஐஏஎஸ் ஐபிஎஸ் பதவி ட்ரை பண்றீங்க, அது கிடைக்கல அப்படின்னா தாராளமா டெப்டி கலெக்டராவோ இல்லைன்னா டிஎஸ்பியாவோ வந்து பதவியில் அமரலாம். நீங்க குரூப் ஃபோர் மட்டும்தான் ப்ரிப்பரேஷன் பண்றீங்க அப்படின்னா அதுல தடுக்கி விழுந்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுல வந்து நிறைய விஷயங்கள் பேசலாம், உங்களை டீமோட்டிவேட் பண்ணல. படிச்சீங்க அப்படின்னா நீங்க உயர் பதவியில், நான் ஃபர்ஸ்டே சொன்ன மாதிரி தான், நீங்க ட்ரை பண்றீங்க அப்படின்னா நீங்க அந்த பதவியில இருக்கலாம். நீங்க ட்ரை பண்ணல அப்படின்னா மத்தவங்க போஸ்டிங்ல இருப்பாங்க, நீங்க அவங்கள அண்ணாந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஓகே, ஸோ ரெண்டுமே வந்து வேற வேற விஷயம்தான். ஓகே, ஸோ இவ்வளோதான் வந்து மேட்ரு. அப்ளை பண்ணுங்க, பயிற்சி எடுங்க, உங்க மேல நம்பிக்கை வைங்க. உங்க மேல நம்பிக்கை வச்சு நீங்க படிச்சீங்க அப்படின்னா ஈஸியா பாஸ் பண்ணிடலாம். ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் எல்லாமே கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் இருக்கு. கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு நீங்க படித்து பயன்பெற்றுக் கொள்ளலாம். நம்முடைய சேனல் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் லேட்டஸ்ட்டாக போடுற எல்லா வீடியோவுமே வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோ தொகுப்பை யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷன் பண்ணக்கூடிய அனைத்து மாணவ மாணவிகள் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் அவங்களுமே ஷேர் பண்ணுங்க. அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். அடுத்த ஒரு வீடியோ தொகுப்புல வந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.